ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி இது மாவட்ட எல்லை வல்லநாடு வல்ல இருந்து மிக அருகமாயில் அதாவது திருநெல்வேலியிலருந்து சுமாராக ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தெய்வ செயல்புரம் அதிலிருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் கட்டிங் ரோட்டில் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த இடம் தெய்வ செயல்புரம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா தூத்துக்குடி மாவட்டத்துலயா இருக்கிறது இந்த வேலி எப்படி போகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்டை வந்து வேலி அப்படியே நாலு பக்கமும் உங்களுக்கு வேலி இந்த பாதையை பார்த்தீங்கன்னா நாற்பது அடி பாதை போட்டிருக்காங்க அதாவது தெய்வசேர் உரத்தில் இருந்து ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய தார் ரோட்டில் வரும்போது ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய இன்னொரு மண் ரோடு அதாவது தாரை போட்டு நாற்பது அடி ரோடு மங்கம்மா சாலை ரோட்டோட அகலத்தை பார்த்துடுங்க இதில் ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வரும்போது இந்த இடம் அமைஞ்சிருக்குது நானூற்றி எண்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த இடம் நான்கு பக்கமுமாக நல்ல முள் வேலி அமைச்சிருக்காங்க வேலி வந்து உங்களுக்கு எந்த டேமேஜுமே கிடையாது நாலு பக்கமுமே வேலி நல்லா வச்சுருக்காங்க முன்பக்கம் வந்து தரையை அதாவது ரோடு நாற்பது அடி ரோடை ஹைட்டாக கொஞ்சம் ஆக்கியிருக்காங்க இந்த ஹைட் ஆக்குனதுனால என்னென்னா இந்த முள்வேலி ஒரு ஒன்றரை அடி ஹைட் வந்து இந்த மண்ணால் வந்து நிரப்பப்பட்டிருக்குது அவ்வளோதான் அந்த ஹைட் ஆகியிருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு சைடில் பேக்கில் ரெண்டு பக்கங்கள்லேயும் வந்து வேலி வந்து எவ்வளோ ஹைட்டில் தெரியும் அந்த ஹைட்டை விட கொஞ்சம் வந்து அந்த ஹைட்டு குறைஞ்சது போல் இருக்கும் ஒரே ஹைட் தான் இந்த மண் மேலே இறஞ்சிருக்குது அதனால நீங்கள் ஃப்ரெண்டு ஏன் எவ்வளோ இதாக க்ளியராக சொல்லுவேன் ஏன்னா ஃப்ரெண்டில் வேலி இல்லைன்னு நினைக்கலாம் பார்க்க இதுதான் ஃப்ரெண்டேஜ் இதனுடைய ஃப்ரண்டேஜி காணிக்க வேண்டியதான் இப்போ மூவ் பண்ணி கொண்டு வரேன் சுமாராக ஒரு ஆயிரம் அடிக்கு மேலாக ஃப்ரெண்டேஜ் இருக்குது பார்த்துட்டே இருங்க நான் ஸ்டார்டிங் ப்ளேஸில் வந்தே எடுத்தேன் அந்த ஃப்ரெண்டேஜை நானூற்றி எண்பது ஏக்கர் இருக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து பதினாலு லட்சரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு பதினாலாயிரம் ரூபா அந்த வேலி பார்த்திங்கன்னா சைடு வந்து கிளியராக நமக்கு வந்து தெரிஞ்சுது இது வந்து கொஞ்சமாக தெரியுது காரணம் அந்த அளவுக்கு வந்து இந்த வேலியை வந்து அவங்க வைத்திருக்காங்க நல்ல ஒரு கேட்டு போட்டு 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 விட்டுருக்காங்க உள்ள அனுமதி இல்லாமல் போக முடியாது ஒரு கம்பெனி நேமில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க கையெழுத்து வந்து ஒரே கையெழுத்து தான் அதனால் உங்களுக்கு வந்து லீகல்ல வந்து அதிகம் ப்ராப்ளம் அதிகம் இல்லை எந்த எந்த ப்ராப்ளமுமே லீகல்ல வந்து வராது ஏன் அப்படி சொல்கிறோம்னா நாலு பக்கமும் வந்து நல்ல வேலி போட்டு பாட்டிருக்காங்க இந்த வேலி போட்டு வைக்கிறது டோசர் அடித்து கொடுக்கக்கூடிய இந்த பெரிய நிலங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஒருபோதுமே ப்ராப்ளங்கள் இருக்காது நல்ல நிலங்களை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு பையர்ஸ்னாலும் சரி மீடியேட்னாலும் சரி எல்லாருக்குமே இந்த மேட்ரு தெரியும் ஒன்று வேலி போட்டிருக்கணும் இல்லை அந்த இடத்தை கிளியராக டோசர் அடித்து கொடுத்து அடிக்கப்பட்டு அந்த இடம் சேல்ஸுக்கு வருமானால் அந்த இடத்துல கண்டிப்பாக எந்த ப்ராப்ளமும் கிடையாது இதுதான் கேட் இந்த கேட்லேருந்து திரும்பவும் நமக்கு வந்து போகுது ஆயிரம் அடிக்கு மேலாக ஆயிரம் அடிக்கு குறைவாக இல்லை ஸோ இது நாலு பக்கமும் வேலி போட்டிருக்காங்க இன்றைக்கும் நேற்றுக்கு போட்ட வேலி இல்லை சில வருடங்களாக வேலி போடப்பட்டுள்ளது ஸோ உள்ள ஜம்பிங் ஏதாவது இருக்குன்னு உண்டுமானால் இதுக்கு முன்னாலே அது வெளி வந்திருக்கும் ஸோ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் ஜம்பிங் எதுவுமே கிடையாதுன்னுள்ளது கிளியராக கன்ஃபார்ம்டாக தெரிய வருது ஸோ இந்த இடம் வாங்குகிறவங்களுக்கு மிக லக் காரணம் வந்து ஜம்பிங்குன்னு சொல்லுது இந்த மாதிரி பெரிய இடங்களில் நானூற்றி எண்பது ஏக்கர்னால் கண்டிப்பாக ஜம்பிங் இருக்கும் ஆனால் இதில் ஜம்பிங் இருந்தால் எப்போவும் அவங்க அதை கிளியர் பண்ணியிருப்பாங்க இப்போ ஜம்பிங் இல்லை வந்து உங்களுக்கு இடம் வந்து அவ்வளோ திருப்தியாக இருக்கும் ரோடும் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு நீங்களே வந்து ரோடை பார்த்தா அவங்களுக்கு அந்த அடி கணக்கு தெரியும் பாருங்கள் இப்போ அந்த என்று வரப்போகுது அந்த வேலி சைடில் வரைக்கும் பார்த்திங்களா அந்த பக்கம் வேலி வரவு ரோட்டு செய்யுள்ள வேலியுமாக ஆக போகக்கூடிய டைம் ஆயிட்டு பாருங்கள் நெருங்கிட்டு வர வர அந்த வேலி பக்கத்தில் வந்துட்டே இருக்குது இந்த இடத்துல இப்போ வேலி முடிவடைகிறது பாருங்கள் வேலி முடிஞ்சு இந்த இடத்துல வேலி முடியுது ஆக ஆயிரம் அடிக்கு மேலாக இந்த வேலி கிளியராக இருக்குது பக்கத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நஞ்சையும் போட்டிருக்காங்க வேறையும் பல தோட்டங்கள் வச்சுருக்காங்க கம்ப்ளீட் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பிளாட் போட்டிருக்காங்க இந்த நிலங்கள் வந்து கொஞ்சம் விலை ஏறதுக்கு முதல் காரணமே இந்த பிளாட்டு தான் ஆங்காங்கே பிளாட்டுகள் போட்டிருக்காங்க நம்ம லேண்ட்ல இருந்து பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு வீடு கட்டிகிட்டு இருந்ததையும் நான் உங்களுக்கு இனி இனிப்போ வீடு கட்டி அந்த வீடு இலும்ப இழும்ப உங்களுக்கு இன்னும் இந்த விலை வந்து மேலே ஏறி கொண்டு தான் போகும் விலை வந்து வர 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 இந்த விலைகள் ஏற்றமாக தான் இருக்கும் ஸோ உங்களுக்கு இது நல்ல ஒரு இடம் லீகலில் நிற்கும் ஏன்னா ஜம்பிங் இருக்காதுன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் அந்த அளவுக்கு நானூற்றி ஐம்பது ஏக்கரும் கவர் பண்ணியிருக்கனால உங்களுக்கு ஒருபோதும் இதில் ஜம்பிங் இருக்காது சிக்னேச்சர் ஒரே சிக்னேச்சர் கம்பெனி நேம்ல இருக்குது உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள் இடத்தை காட்டுவோம் பிடித்திருந்தால் பேசலாம் தேங்க் யூ